Hello beauties and handsomes, நம்ம திருச்செங்கோட்டில் பிரம்மாண்டமாக நடந்த வைகாசி விசாக தேர் திருவிழால A P J Kalam Martial Arts Academy சர்வதேச சிலம்பம் ஆட்டக்கலையிலிருந்து பிரம்மாண்டமான சிலம்பம் நிகழ்ச்சியை நடத்தினாங்க. இந்த அகாடமியும் நம்ம திருச்செங்கோட்டில் டென் இயர்ஸாக ரன் பண்ணிட்டு வராங்க. இவங்களுடைய பிரான்ச் பார்த்தீங்கன்னா சீத்திரம்பாளையம், ராஜாகொண்டம்பாளையம், தீவனாங்குறிச்சி, கொல்லுமேடு, மலையடிவாரம்ல ரன் ஆயிட்டு இருக்கு. கரண்டா இந்த அகாடமியில் ஒன் ஃபிஃப்டி ஸ்டூடெண்ட்ஸ் லேர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ட்ரெடிஷ்னல், செல்ஃப் டிஃபென்ஸ், போர்க்கலை, ஸ்கூல் கேம்ஸ், டோர்னமெண்ட்னு அஞ்சு விதமான சிலம்பம் மற்றும் அடிமுறை பயிற்சியை கற்றுக் கொடுத்துட்டு இருக்காங்க. அதோட இங்க சிலம்பம் கத்துக்கிற ஸ்டூடெண்ட்ஸை கன்னியாகுமரி, சென்னை, கோயம்புத்தூர், கடலூர்னு district level, state level, national level, Asian லெவலில் நடக்கிற காம்படிஷன்ஸ்க்குலாம் கூட கூட்டிட்டு போவாங்க. நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் அமைச்சர் சிலம்பம் அசோசியேஷனோட ஜாயின் பண்ணி தான் இந்த ஏபிஜே கலாம் சிலம்பம் தற்காப்பு கலை பயிற்சி மையம் நம்ம திருச்செங்கோட்டில் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாட்டிலையும் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஸ்டூடெண்ட்ஸோட ஸ்கில்ஸ் அப்கிரேட் பண்ணா வேர்ல்டு சிலம்பம் ஃபெடரேஷனோட டைப் பண்ணா International Silambam Academy every four months once ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் பெல்ட் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஏபிஜே மார்ஷல் ஆர்ட்ஸ் அகாடமியில் ஏழு வயசு குட்டீஸ்ல இருந்து இன்ட்ரெஸ்ட் இருக்க யார் வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த தற்காப்பு கலை கத்துக்கிறனால உங்க குழந்தைங்களோட உடல் ஆரோக்கியம், டிசிப்ளின், மெமரி பவர்னு எல்லாமே இம்ப்ரூவ் ஆகும். இவங்களோட இன்ஸ்டா ஐடி நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. இந்த தற்காப்பு கலையில ஆர்வம் இருக்க, இல்ல இப்படி ஒரு பயிற்சி மையம் நம்ம திருச்செங்கோட்டில் இருக்குன்னே தெரியாம இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. For class registration and more details ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க.